يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك العزيز، هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة ملية منا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين عامة. اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا بعلومهم، اللهم انفعنا بأسرارهم، اللهم أفل علينا من فيولاتهم، اللهم بارك لنا ببركاتهم يا أرحم الراحمين. اللهم طهر قلوبنا عن غيرك ونور قلوبنا بنور معرفتك أبدا أبدا يا الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. اللهم يا واسع الفضل اغفر لنا، اللهم يا واسع الفضل اغفر لنا، اللهم يا واسع الفضل اغفر لنا. اللهم إنا نسألك برحمتك التي وسعت كل شيء أن تغفر لنا. اللهم إنا نسألك برحمتك التي وسعت كل شيء أن تغفر لنا. اللهم إنا نسألك برحمتك التي وسعت كل شيء أن تغفر لنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ் ரப்பே, நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபுடைய உம்மத்தினர் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே, உனக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பே, எங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தை நீ நசீபாக்கிட்ட யா அல்லாஹ். ரப்பே, ரமலான் மாதத்தில் நாங்கள் பகல நோன்பு இருந்தோம் யா அல்லாஹ். அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் உன்னிடத்தில் நாங்கள் கையேந்திரோம் யா அல்லாஹ். ரப்பே, நீங்கள் எங்களை ரப்பே எங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தை மன்னிப்பதற்காக நீ கொடுத்திருக்கிற யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் பயபக்தி உடையவர்களாக ஆவதற்காக இந்த ரமலான் மாதத்தை கொடுத்திருக்கிற ரப்பே.
யா அல்லாஹ் எங்களை தக்குவாதாரிகளாக ஆக்கிடியா அல்லாஹ், பயபக்தி உடையவர்களாக ஆக்கிடியா அல்லாஹ், உண்மை முஸ்லீம்களாக ஆக்கிடியா அல்லாஹ், உண்மை மூமீன்களாக எங்களை நீ ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிச்சிடியா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், உலக முஸ்லீம்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ். அல்லாஹ் புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் ரப்பே நீ பரக்கத்து செய்கிறேன்னு சொல்றியா அல்லாஹ். ரப்பே எங்களுக்கு ரப்பே ஈமான அதிகப்படுத்தி கொடுத்துறியா அல்லாஹ். எங்கள் எங்களுடைய ஈமானை நீ அதிகப்படுத்துறியா அல்லாஹ். ரப்பே எங்களுடைய ஈமான முக்கம்மில் காமில ஆக்கிடியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு நீடித்த ஆயுள குடியா அல்லாஹ், ஆஃபியத்தை குடியா அல்லாஹ், சலாமத்தை குடியா அல்லாஹ், சரீர சுகத்தை குடியா அல்லாஹ், நீடித்த ஆயுள குடியா அல்லாஹ், நோய் அனைத்து விதமான நோய்களில் இருந்து எங்களை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த குறிப்பாக ரமலான் மாதத்தில் எங்களுக்கு எந்த ஒரு சஞ்சை சண்டை சச்சரவுகளிலிருந்து எங்களை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். ரப்பே வீணான காரியங்களிலிருந்து எங்களை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். ரப்பே நீ இலாவா இருக்கையா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து காரியங்களையும் ரப்பே லேசாக்கி கொடுத்துடியா அல்லாஹ், வெற்றியாக்கி கொடுத்துடியா அல்லாஹ். எங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல்களும் இல்லாமல் பாதுகாத்துடியா அல்லாஹ். ரப்பே எந்த ஒரு இடைஞ்சலுக்கும் நாங்கள் ஆளாம ஆளாகாமல் பாதுகாத்துடியா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்துல ஒரு நொடி பொழுதும் நாங்கள் வீணாக்காமல் பாதுகாத்துடியா அல்லாஹ். வீணான காரியங்களில் ஈடுபடாமல் பாதுகாத்துடியா அல்லாஹ். வீணான வேலைகளில் ஈடுபடாமல் எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் பாதுகாத்துடியா அல்லாஹ். வீணான பா வீணான பேச்சுகளில் இருந்து எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். எப்படி எங்களுடைய பார்வை ஹராமான பார்வையை விட்டு எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். ஹக்கை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு இரு சந்தோஷம்னு கண்மணி நாயகம் சொன்னாங்க யா அல்லாஹ். ரப்பே நோன்பு திறக்கும் பொழுது ரப்பே அந்த நோன்பாளிகளுக்கு சந்தோஷம், நாளை மறுமையில ரப்பே அந்த நோன்பாளிகள் அல்லாஹுவை ரப்பே உன்னை சந்திக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் சொன்னாங்க யா அல்லாஹ். ரப்பே அந்த இரு சந்தோஷத்தையும் எங்களுக்கு நசீபாக்கியா அல்லாஹ். ரப்பே எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துடியா அல்லாஹ். யா அல்லாஹ் வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துடியா அல்லாஹ். கல்புல அமைதியை கொடுத்துடியா அல்லாஹ். ரப்பே எங்களோ எங்களை கல்ப அமைதியான கல்பாக சுக்கூனான கல்பாக ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே இந்த ரம ரப்பே இந்த ரமலான் மாதத்துல ரப்பே நாங்கள் ஃபர்லான வணக்கங்களை பேணி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கிடியா அல்லாஹ். ஏவல்களை ஏற்று நடக்கக்கூடியவர்களாகவும் விலக்கல்களை விட்டு ரப்பே பேணி பாதுகாத்து கொள்ளக்கூடியவர்களாகவும் எங்களை நீ ஆக்கிடியா அல்லாஹ். ரப்பே உன்னு உன்னுடைய வாசலை விட்டா எங்களுக்கு வேறு வாசல் இல்லையா அல்லாஹ். ரப்பே யாரிடத்திலும் எங்களை நீ மொஹத்தாஜ் ஆக்கிடாதே அல்லாஹ்.
சிருஷ்டிகளிடத்துல எங்களை நீ மொஹத்தாஜ் ஆக்கிடாத யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் உன்னிடத்துல கையேந்திரோம் யா அல்லாஹ். எங்களுக்கு என்னென்ன தேவைகள்னு உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அந்த தேவைகள் அனைத்தையும் நீ எங்களுக்கு பூர்த்தி செய்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் கடனாளிகளா இருக்கின்றார்களோ அந்த கடன்களை போக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எங்களை நீ பாதுகாத்துடு யா அல்லாஹ். ரப்பே, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எங்களை நீ பாதுகாத்துடு யா அல்லாஹ். ரப்பே, சந்தோஷமான வாழ்க்கையை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய வேலைகளில் வருமானத்தில் நீ பரக்கத்து செய்ய அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய வருமானத்தில் நீ பரக்கத்து செய்துடு யா அல்லாஹ். எங்களுடைய வேலைகளை லேசாக்கி கொடுத்துடு யா அல்லாஹ். ரப்பே, எங்களை கண்ணியமாக நீ வேலை செய்ய வச்சிடு யா அல்லாஹ். எங்களை இந்த உலகத்தில் ரப்பே கண்ணியமாக வாழ வச்சிடு யா அல்லாஹ். இஸ்ஸத்தா வாழ வச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் வீடு வாசல் இல்லாத இருக்கிறாங்களோ ரப்பே, வீடு வாசல்களை கொடுத்துடு யா அல்லாஹ். விசாலமாக கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா பிள்ளைகள் எல்லோரும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க யா அல்லாஹ். உயர்ந்த படிப்புகளை கொடு யா அல்லாஹ். உயர்ந்த இல்மு ஞானங்களை கொடு யா அல்லாஹ். நீ கிருபை செய் யா அல்லாஹ். உன்னை தவிர இலா யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் ரப்பே சாலியான பிள்ளைகளை ஆக்கிடியா அல்லாஹ். எங்களை எல்லாம் சாலியானவர்களை ஆக்கிடியா அல்லாஹ். நல்லடியார்களுடைய தொடர்புல வச்சிடியா அல்லாஹ். தீயவர்களுடைய தொடர்பை விட்டு எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். தீய சேஷ்டைகளை விட்டு எங்களை அனைவர்களையும் பாதுகாத்துடியா அல்லாஹ். மானக்கேடான காரியங்களை விட்டு எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மானக்கேடான காரியங்களை விட்டு எங்களை நீ பாதுகாத்துடியா அல்லாஹ். ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக புரிந்து கொண்டு வாழக்கூடியவர்களை ஆக்கிடியா அல்லாஹ். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீ கொடுத்துடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னால் முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ குழந்தைகளை கிஃப்டா கொடுக்கிறேன்னு சொல்றியா அல்லாஹ். ரப்பே, இந்த உலகத்துல எல்லாமே நீ கிஃப்டா தானே ரப்பே எங்களை நீ கொடுத்திருக்கிற யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா.